பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் எழுபது பர்சன்ட் எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
Kanyakumari மாவட்டம் விவேகானந்தபுரம் டிப்போவைச் சேர்ந்த பஸ் தூத்துக்குடி சென்றது. குரும்பூர் அருகே நாலுமாவடி கிறிஸ்துவ சபையிலிருந்து பயணியரை ஏற்றிக்கொண்டு ஞாயிறன்று அதிகாலை நான்கு ஐம்பதுக்கு திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்ட் வந்தது. அதிகாலை ஐந்து மணிக்கு நாகர்கோவில் புறப்பட்டது. அந்த பஸ்ஸில் வள்ளியூரைச் சேர்ந்த கோயில் பூசாரி சுப்பிரமணியன் தன் மனைவி மற்றும் இரண்டு மகன்களுடன் பயணித்தார். அவர் மேல் சட்டை அணியவில்லை, ருத்ராட்ச மாலை அணிந்திருந்தார். கண்டக்டரிடம் வள்ளியூருக்கு நான்கு டிக்கெட் கேட்டுள்ளார். அப்போது பஸ் வள்ளியூருக்குள் செல்லாது, பைபாஸில் மட்டுமே நிற்கும் என கண்டக்டர் அந்தோணி அடிமை தெரிவித்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த சுப்பிரமணியன், இந்த பஸ் வழக்கமாக வள்ளியூருக்குள் செல்லும், ஏன் இன்று பைபாஸில் இறங்க சொல்கிறீர்கள் என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த கண்டக்டர், பஸ்ஸில் நாலு மாவடி கிறிஸ்தவர்கள்தான் பெரும்பான்மையாக உள்ளனர், உன் ஒருத்தனுக்காக மட்டும் வள்ளியூருக்குள் வர முடியாது என அவதூறாக பேசினார். கண்டக்டர் பேச்சுக்கு பாடம் புகட்ட நினைத்த சுப்பிரமணியன் பைபாஸில் இறங்க மறுத்தார். அவர் கேட்டபடி பஸ் வள்ளியூருக்குள் சென்றது. அங்கு அவர் குடும்பத்தினர் பஸ் முன் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து வள்ளியூர் பொதுமக்களும் பஸ் முன் கூடி போராட்டத்தில் இணைந்தனர். தகவலறிந்து வந்த போலீசார் சுப்பிரமணியனிடம் பேச்சு நடத்தினர். ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பின் பஸ் நாகர்கோவில் புறப்பட்டு சென்றது.
வண்டி வள்ளியூர் போவாது, இறங்குனா கண்டக்டர் வள்ளியூர் போவாதுங்காரு, போவாதுங்காரு.
சம்பவம் குறித்து சுப்பிரமணியன் கூறுகையில், பஸ்ஸில் இருந்த பெரும்பாலான பயணியர் கண்டக்டருக்கு ஆதரவாக மத ரீதியாக நடந்து கொண்டனர். இந்த பஸ் நாலு மாவடியிலிருந்து அவர்களுக்காக மட்டும் ஒப்பந்தம் பேசி இயக்கப்படவில்லை. அனைவரும் டிக்கெட் எடுத்துதான் பயணித்தோம். கண்டக்டரும் அவதூறாக பேசினார். இதை வீடியோவாக பதிவு செய்துள்ளேன் என்றார். இதுபோன்ற பிரச்சினைகள் அடிக்கடி நடப்பதாகவும் ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி இதே பஸ் வள்ளியூருக்குள் செல்லாததால் டிரைவர் கண்டக்டர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாகவும் தெரிகிறது. வள்ளியூர் ராதாபுரம் சட்டசபை தொகுதிக்குள் வருகிறது. இது சபாநாயகர் அப்பாவு தொகுதி என்றாலும் அரசு பஸ்கள் வள்ளியூருக்குள் செல்வதை பெரும்பாலும் தவிர்க்கின்றன என்பதே பொதுமக்கள் குற்றச்சாட்டு. திருநெல்வேலி நாகர்கோவில் இடையே கண்டக்டர் இல்லாமல் இயங்கும் ஒன் டு ஒன் பஸ்கள் தவிர மற்ற அனைத்து அரசு பஸ்களும் வள்ளியூருக்குள் செல்வது கட்டாயம். அதை பின்பற்றாமல் சிலர் பயணியரிடம் கடுமையாக நடந்து கொள்வது தொடர்கிறது. மத ரீதியாகவும் அவதூறாகவும் நடந்து கொண்ட கண்டக்டர் அந்தோணி அடிமைக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வள்ளியூர் பொதுமக்கள் வலியுறுத்தினர். இதுகுறித்து விசாரித்து நடவடிக்கை எடுப்பதாக நாகர்கோவில் அரசு போக்குவரத்து பணிமனை அதிகாரிகள் தெரிவித்தனர்.